மேடம்.
சொல்லுங்க.
பணம் ஒரு 500 ரூபாய் எடுக்கணும் மேடம்.
500ஆ? 500 1000லாம் இங்கே எடுக்க முடியாது பெரியவரே. அதெல்லாம் போய் ஏடிஎம்ல எடுத்துக்கோங்க. இங்கெல்லாம் பெரிய அமௌண்ட் தான் எடுக்க முடியும்.
ஏடிஎம்மா? ஏடிஎம்லாம் எனக்கு என்ன தெரியாது சாமி.
ஏடிஎம் கார்டு இல்லையா? அப்போ இங்கே பணம் எடுக்க முடியாது. 2 நாள் கழிச்சு வேணா வந்து பார்க்குறீங்களா?
2 நாள் கழிச்சுலாம் வர முடியாதும்மா, எனக்கு இன்றைக்கே பணம் வேணும்மா.
அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. நான் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்து நீங்கள் வாங்கி ஏடிஎம் கார்டு வாங்கிக்கலாம்.
அந்த பாம்பு எனக்கு புல் பண்ண தெரியாதம்மா சாமி. எனக்கு பாம்பெல்லாம் புல்லு பண்ண தெரியும், எப்பவுமே பண்ணதே கிடையாதும்மா பாம்பெல்லாம். நான் புல்லு, நீங்கள் பாம்பு புல்லு பண்ண தெரியுங்களா? நீங்கள் பண்ணி தாங்களா சாமி?
ஐயோ, ஏடிஎம் கார்டு இல்லை, ஃபார்மு ஃபில் பண்ண தெரியாது. ஆனால் நாமத்தை மட்டும் போட்டுக்கின்னு நான் முதல் எடுக்க வந்துட்டான்.
ஏன்ம்மா அப்போ ஒன்றும் பண்ண முடியாதாம்மா இதுக்கு?
பெரியவரே, ரொம்ப தொல்லை பண்ணாதீங்க. நிறைய பேர் லைன்ல நிற்கிறாங்க. எனக்கு வேலை நிறைய இருக்கு சரியா? போயிட்டு 2 நாள் கழிச்சு வாங்க. உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்குறதா இல்லை பணம் எடுத்து கொடுக்குறதா நான் அப்புறம் முடிவு பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு இப்போ கிளம்புங்க முதல்ல.
ஏம்மா என்னம்மா இப்படி கோவப்படுற? இந்த பேங்கை நம்பி தானம்மா என் பணத்தை பூரா நான் இதில் போட்டு வச்சுருந்தேன். அது என்ன இப்போ எடுத்ததும் கவுத்து பேசினா நான் என்னம்மா பண்ணுறது?
ஆமா, இவர் பெரிய பிசினஸ் மேக்னெட்டு. இவர் கோடி கோடியா கொண்டு வந்து கொட்டி வச்சதெல்லாம் எங்க பேங்கே நாங்க ரன் பண்றோம். எட்டு பொரியல்ல செக்யூரிட்டி கூட்டி வெளில சொல்லிட்டா.
என்னது வெளில தள்ளிடுவீங்களா? என்னம்மா மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க? பெரிய பெரிய படிப்புலாம் பேங்க்கு படிப்புலாம் ஃபஸ்ட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிறீங்க, மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்கம்மா.
ஐயோ கடவுளே.
அப்போ என் பணத்துக்கு என்னம்மா பதில்?
உன் பணத்துக்கு பதில் 500 ரூபாய்க்கு பதில். உன் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றேன், பணத்தை எடுத்துன்னு போ. அதான் உன் பணத்துக்கு வழி.
அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ணுறீங்களா? சரிங்க சாமி, நீங்கள் க்ளோஸ் பண்ணி என் பணத்தெல்லாம் கொடுத்துருங்க சாமி.
ஆ சரி சரி, பேங்க் புக் கொடுங்க.
இதாங்க இதாங்க சாமி பேங்க் புக்கு.
புக்கு கொடுங்க.
எல்லாத்துக்கும் கோவப்படுறாங்க இந்த பேங்க் அம்மா. பேங்க் புக்கு இதாங்க அம்மா, பேங்க்கு புக்குமா.
ஐயோ, இவனை மாதிரியே இருக்கு இந்த பாஸ்புக்கு. 500 ரூபா எடுக்க வந்துட்டு 1000 கேள்வி இவன்கிட்ட கேட்டுங்கிறான்.
பேங்க்கு படிப்புலாம் படிச்சுக்கிறாங்க.
ஐயோ, 20 கோடியா? ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே. ஐயா சாமி, ஐயோ உங்களுக்கு பணம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு நானே அந்த 500 ரூபாய் எடுத்துட்டு வந்து உங்க கையில நான் தரேன் ஐயா. நீங்க ஜூஸ் குடிக்கிறீங்களா இல்ல டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களா? ஐயோ நீங்க நிக்கிறீங்களே, இந்தாங்க ஐயா, நீங்க முதல்ல உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. நான் உங்களுக்கு போய் ஜூஸ் எடுத்துன்னு வந்து ஜூஸ் எடுத்துன்னு வந்தேன். நீங்க ஜூஸ் குடிக்கிறங்காட்டி உங்களுக்கு அந்த 500 ரூபாய் நான் கொண்டு வந்து கொடுங்க, நானே கொண்டு வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். இதோ இதோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஐ ஐ ஐ, ஐ, ஐ. என்னடி அம்மா பம்பர?
இப்பதான் வெளியில போ, உள்ள போ, வெளில போன்னு சொன்னேன். இப்ப டான்ஸ் ஆடி காட்டுற என்கிட்ட.
ஏதோ தெருவுல போற நாய் குலைக்கிறதா நினைச்சு மன்னிச்சிடுவீங்க, மன்னிச்சிடுவீங்க, தெரியும் நீங்க பெரிய மனுஷன்.
நீ நாயா இரு, பன்னியா இரு, எருமையா இரு, எனக்கு ஏமா அதெல்லாம்? எனக்கு என் பணத்தை எடுத்து இங்கே வச்சிருமா. நான் மூட்டை கட்டி போய் நினைக்கிறேன் சாமி. சீக்கிரம் ரெடி பண்ணுமா பணத்தை.
ஐயா சாமி, என் வேலைக்கு கொலை வச்சிடாதீங்க சாமி. உங்க காலில் கூட நான் உழறேன் ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் என்ன மன்னிச்சிடுங்க சாமி.
ஏன் சாமி, என் துணியை பார்த்து நீ எடை போட்டு என்ன? மனுஷனை பாருங்கம்மா, பணத்தை பார்க்காதீங்க. எல்லாரும் பணத்தை தான் பார்க்குறீங்கன்னா மனுஷனை பார்க்க மாட்டீங்க. இந்த காஸ்டியூம் பார்த்து நீ எடை போட்ட.